Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, குரோமில் சில செட்டிங்ஸ்லாம் நீங்கள் ஆன் பண்ணலன்னா அந்த செட்டிங்ஸ்லாம் எப்படி ஆன் பண்ணுறது, அந்த செட்டிங்ஸ்லாம் எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு சொல்லி நிறையா பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். அது வந்து எப்படி என்னான்னு சொல்லி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, அதுக்கு நீங்கள் என்ன பண்ண வேண்டியதுன்னா, உங்கள் மொபைல் ஃபோனில் இருக்க குரோம் வந்து கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போய்க்கோங்க. ஓகே, குரோம் கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனதுக்கப்புறம் இதில் வந்து மேலே வந்து த்ரீ டாட் இருக்கும். ஸோ அந்த மேலே இருக்க அந்த த்ரீ த்ரீ டாட்டை வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ settings வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து இதில் வந்து தேர்ட் ஆப்ஷனாக தேர்ட் பார்ட்டி குக்கீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து லாஸ்ட் ஆப்ஷன் வந்து பிளாக் பண்ணிக்கோங்க. ஸோ எதுக்காகன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா தேவையில்லாத ஆட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து அதில் வரும். ஆட்டோமேட்டிக்காக குக்கீஸ் வந்து அலோவ் பண்ணுவான்னு கேட்கும். குக்கீஸ்னால் என்னன்னு கிடையாது, உங்களோட டேட்டாஸ் வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால தான் நம்ம வந்து பெர்மனெண்ட்டாகவே நம்ம வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறோம். இந்த செட்டிங்ஸை மஸ்ட்டு நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. செகண்ட் வந்து நீங்கள் வந்து பின்னாடி வந்து வந்துக்கோங்க. ஓகேங்களா? வந்துட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் வந்து சேஃப் ப்ரௌசர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் ப்ரொடக்ஷன் சொல்லி இருக்கும். ஸோ ஸ்டாண்டர்ட் ப்ரொடக்ஷன் இருக்கிறத என்ஹான்ஸ்டு ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லி மாற்றி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து நீங்கள் எதுக்காண்டி மாற்றி வைக்கிறீங்கன்னா, உங்களோட சர்ச் பண்ணுற ப்ரௌசர் வந்து உங்களோட ஐபி நம்பர் வந்து வேற ஒருத்தவங்களுக்கு வந்து காட்டாமல் இருக்கிறதுக்காக, அதாவது ஐபி நம்பர் காட்டாமல் ஜீரோ ஒன் ஜீரோ நம்பர்னு சொல்லி சிஸ்டத்தோட அந்த ஒரு ஐபி நம்பர் மாதிரி காட்டும். அது வந்து யாருமே அவ்வளோ சீக்கிரம் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அதனால தான் இந்த settings வந்து உங்களை வந்து ஆஃப் பண்ண சொல்கிறேன். ஏதோ இம்பார்ட்டன்ட் வெப்சைட்டுக்குள்ளே போய் நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். ஸோ நம்மளோட ஐபி நம்பர் வச்சு நம்ம ஏதாச்சும் பண்ண முடியும். அதனால தான் இந்த settings வந்து நான் உங்களை வந்து ஆன் மஸ்ட்டு ஆன் பண்ண சொல்கிறேன். ஓகே, அடுத்த settings என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கீழே வெளியில் வந்து வந்துடுங்க ஓவராலாக. ஸோ நம்ம வந்து ப்ரீவியஸாக ஃபஸ்ட்டு வந்தோம்ல அந்த பேஜுக்கு வந்து வந்துட்டு இதுக்கு வந்து கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் வந்து செக் safety அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி கீழே செக் safety செக் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நாலு ஆப்ஷன் காட்டும். உங்களோட அப்டேட் அண்டு உங்களோட மெயில் ஐடி அண்ட் உங்களோட பாஸ்வேர்ட், உங்கள் ப்ரௌசர் வந்து சேஃப்டியாக இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து கீழே வந்து ஸ்க்ரோ பார்த்தீங்கன்னா, ஓகே, கொஞ்சம் கிளார் ஆகுது.
ஓகே, அந்த காட்டுது பாருங்களா, செக் now அப்படின்னு இருக்க ஆப்ஷன். அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி சுற்றும். ஸோ நாலு ஆப்ஷனுமே டிக் விழுகுதான்னு பார்த்துக்கோங்க. அப்படி ஏதாச்சும் டிக் விழுந்துச்சுன்னா உங்கள் மெயில் ஐடி வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து சால்வ் பண்ணி ஆகணும். இல்லைனா உங்கள் மெயில் ஐடி வந்து யாராச்சும் எடுத்து யூஸ் பண்ணுற ஆக்சஸ் இருக்குது. ஸோ அதனால இந்த நாலு ஆப்ஷனும் டிக்கு விழுதான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஓகே, இது பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து பின்னாடி வந்து வந்திருக்கோங்க. ஓகே, வந்ததுக்கப்புறம் கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் வந்து இன்னொரு ஆப்ஷன் சைட் settings அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ சைட் settings வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. ஓகே, இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான மே மேஜர் ரோல் பண்ணக்கூடிய உங்களோட வெப்சைட்டில் இருக்கிறது. ஸோ இதில் வந்து லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து எனேபிள் பண்ணி வச்சுருங்க. எதுக்காகனா நீங்கள் தேவையில்லாமல் எங்கெங்கெல்லாம் போகிறீங்க அப்படிங்கிற உங்களோட லொக்கேஷன் உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவீங்க. அதனால இந்த ஆப்ஷனை மஸ்ட்டு நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேமரா. ஸோ மேக்ஸிமம் ரொம்ப safety இருக்க வேண்டியது இந்த ஒரு settings தான். அதாவது நீங்கள் வந்து கேமரா ஆஃப் பண்ணி தான் வச்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் மொபைல் மூலியமாக உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அதனால இந்த settings வந்து நீங்கள் வந்து மஸ்ட்டு ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பின்னாடி வந்துக்கோங்க. நெக்ஸ்ட் மைக்ரோஃபோன் அதே மாதிரி தான். ஸோ இதில் இருக்க எல்லா ஆப்ஷனுமே நீங்கள் வந்து எனேபிள் பண்ணி வச்சுருக்கிறது வந்து மஸ்ட்டு. ஸோ மஸ்ட்டு நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதில் வந்து கீழே கண்டினியூவாக வந்தீங்கன்னா இதுலேயும் தேர்ட் பார்ட்டி குக்கீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா இதுலேயும் லாஸ்ட் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு settings என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து பாப்அப் அண்ட் ரீடைரக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதையும் வந்து கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு இதில் வந்து இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆப்ஷன் எதுக்காண்டின்னு சொல்கிறேன். நீங்கள் ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டில் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து அன்வான்ட் எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டில் இருக்க இமேஜஸ்லாம் வந்து ஆட்ஸுக்கு வந்து வரும். ஸோ அந்த ஆட்ஸ்லாம் எப்படி வருதுன்னு சொன்னீங்கன்னா இது மாதிரி பாப்அப் தான் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஜென்ரேட் பண்ணி உங்களோட தேவையில்லாத அந்த இமேஜ் அந்த மாதிரிலாம் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த இமேஜெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த settings வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பின்னாடி வந்துக்கலாம். ஓகே, இதில் வந்து ப்ரொடெக்ஷன் கனெக்ட் அப்படின்னு சொல்லியிருக்கும். இதில் வந்து அலோன் இருக்கும். ஸோ இதில் வந்து பிளாக் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ இதுவும் எதுக்காகன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு அன்வான்ட் மெசேஜ் வரும். அதாவது நீங்கள் வந்து இந்த கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா கிடைக்கும், ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தே ஒரு மெசேஜ் வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இங்கே சிஸ்டத்தில் அவங்களுக்கு காட்ட ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணுறது மூலியமாக உங்களோட டேட்டா ஃபுல்லாக எடுக்க முடியும். அதனால இந்த settings must நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பின்னாடி வந்துக்குங்க.
கீழே அப்படியே ஸ்டோர் ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா இதில் வந்து ஆன் டிவைஸ் சைட் டேட்டா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதையும் மஸ்ட்டு ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டேட்டா எல்லாமே இந்த ஒரு செட்டிங்ஸில் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். இந்த வந்து நீங்கள் ஆன் பண்ணி வைக்கிறது மூலியமாக அடுத்த இப்போ செகண்ட் பர்சன் வந்து யாரும் உங்கள் டேட்டா வந்து எடுக்க முடியாமல் இருக்கலாம். அதனால் இந்த settings மஸ்ட்டு நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்த settings என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கீழே லாஸ்ட் ஆப்ஷனாக டேட்டா ஸ்டோர் அப்படின்னு சொல்லி இருக்கும். இதில் தாங்க நீங்கள் பண்ண வேண்டிய ஃபுல் டேட்டாவும் ஸ்டோர் ஆகும். இது வந்து நமக்கு காட்டும், ஆனால் இதை வந்து இன்னொருத்தவங்களும் பார்க்க முடியும். அதுதான் அவங்க தான் ஹேக்கர். ஸோ அவங்ககிட்ட இருந்து சேஃப்டியாக இருக்கிறதுக்கு இந்த நான் சொன்ன ப்ரீவியஸ் settings, so இந்த ஆன் டிவைஸ் settings இருக்குது பார்த்தீங்களா, இந்த settings வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டெக்ஸ் டெஸ்க்டாப் சைடுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா லேப்டாப் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும். லேப்டாப்பில் வந்து நம்ம சைன்இன் பண்ணும்போது மொபைலில் வந்து எஸ் ஐ ஆம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும் இல்லையா? ஸோ அந்த ஆப்ஷனுக்காக தான் இருந்தது. ஸோ இதையும் வந்து நீங்கள் வந்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க, மஸ்ட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து இப்போதைக்கு ஆன் பண்ணல, நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இவ்வளோ தான் இந்த செட்டிங்ஸ்லாம் மஸ்ட்டு நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பெட்டராக உங்களை வந்து பார்க்குறேன். So and then signing off to next video.